ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி காலையில் ஒரு டிஃபன் செய்ய போகிறேன். அந்த டிஃபன் என்னன்றது உங்கள்கிட்ட நான் முதல்ல சொல்கிறேன். சோளம், இந்த வெள்ளை சோளம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சோளத்தை வந்து நான் ஊற வச்சு அரைச்சி அரிசியெல்லாம் சேர்க்காம பண்ணி பண்ண பண்ணுற தோசை. இதோட நேற்று எடுக்கணும்னு நினச்சேன். நேற்று மொபைல்லையும் சார்ஜ் இல்லை, வீட்லேயும் கரண்ட் இல்லை. அதனால தான் நேற்று ஊற வைக்கும் போது எடுக்க முடியல, அரைக்கும் போது எடுக்க முடியல. இப்போ நான் அது அதுக்காக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இப்போ இந்த ரெண்டு மெஷரிங் கப்பு, இந்த ஒரு கப்புக்கு நான் ரெண்டு கப்பு சோளம் போட்டேன். அப்புறம் இதில் வந்து அரை கப்பு வந்து கடலைப்பருப்பு போட்டேன். அப்புறம் அதே அடலை அரை கப்பு வந்து அவுல், வெள்ளை அவுல், அதை போட்டு நான் ஊற வச்சு ஒரு கப்பு உளுந்து, ரெண்டு கப்பு இந்த சோளம், ஒரு கப்பு உளுந்து, இந்த கால் கப்பு வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் அவுல், இவ்வளவும் போட்டு இந்த நாலு பொருளும் போட்டு ஊற வச்சு நான் தோசைக்கு அரைக்க அரைச்சிட்டு புளிக்க வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதை தான் நான் வந்து இன்றைக்கி தோசை சுட போகிறேன். இதுக்கு வந்து ஒரு கார சட்னி, இது வந்து ஆந்திரா சட்னி. இது எனக்கு எனக்கு சர்ச்சில் ஒருத்தர் ஃப்ரெண்டு, அவங்க தான், அவங்க ஆந்திராக்காரங்க. ஸோ அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க இந்த சட்னி. அதை தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இந்த பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா? இந்த பச்சை மிளகா வந்து இது பழுத்தது. இதை நான் கடையில் வந்து நம்ம வந்து பார்த்து எடுத்துட்டு வந்து வச்சுருக்கேன். ஒரு கை நிறைய வச்சுருக்கேன். வீட்லேயும் நான் பச்சை மிளகா வாங்கும்போது ரெண்டு மூணு இப்படி பழுத்துது, அதையும் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இந்த இதை வந்து நம்ம வதக்கிட்டு தக்காளி, புளி, பூண்டு வச்சு நம்ம அரைக்க போகிறோம். புளி வந்து இதுக்கு தேவையான ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு வச்சுருக்கேன். இப்போ இந்த சட்னி தான் அரைக்க போகிறேன் இதுக்கு. அடுத்தது தேங்காய் சட்னி கொஞ்சம் அரைப்பேன். ஒரு தேங்காய், அப்புறம் வந்து பச்சை மிளகாய் அரைக்கிறது தேங்காய் சட்னிக்கு. வீட்டில் வந்து பாருங்கள், ஒரு பப்பாளி பழம் வந்து பழுத்துது. இன்றைக்கி வெட்டலாமா இல்லை நாளைக்கு வெட்டலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா கொஞ்சம்லாம் கொஞ்சம் காயாக இருக்குது. ஸோ அதனால் பப்பாளி பழம் பழுத்துது. சரி, அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அடுத்தது பாருங்கள், நான் வந்து சுண்டக்காய் உங்கள்கிட்ட வந்து ஊற வச்சு நான் வந்து காய வச்சதை உங்ககிட்ட காமிச்சேன். இப்போ பாருங்க, நல்லா ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் காயணும். அதனால் நான் ட்ரேயில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ எவ்வளோ போட்டோம், எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இதே அளவுக்கு வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது சுண்டக்காய் பச்சை எடுத்து வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜில் இருக்குது. அதை இனிமே வந்து இது காய வச்சு இதை டப்பாவில் போட்டதுக்கப்புறம் தான் அதை போடணும். அதுக்காக தான் உங்ககிட்ட காமிக்கணும் தான் எடுத்து வச்சுருக்கேன். இல்லை உப்புலாம் இல்லை, வெறுமையாகவே சாப்பிட்டா நல்லா இருக்குங்க இது. இதில் ஒரு தொகையல் பண்ணலாம். நான் உங்ககிட்ட வந்து இதை பண்ணும்போது உங்ககிட்ட அதை சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த பச்சை மிளகாவை வதக்கிட்டு நம்ம அரைக்கும் போது உங்ககிட்ட காமிக்கிறேன். இதை முதல்ல வெட்டிக்கணும். நல்லா வெட்டிட்டு எண்ணெயில் வதக்கணும். வெட்டிட்டு நான் எண்ணெயில் வதக்கும் போது உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், ரெண்டு ரெண்டாக இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அதை நல்லா வதக்கிற போகிறோம். நான் கடைக்கு போயிட்டு அவங்ககிட்ட கேட்டபோது அவங்க சொன்னாங்க, இதை நாங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிடுவோம், நாங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி நாங்கள் சாப்பிடுவோம். அப்போ நான் கேட்டேன், காரமாக இருக்காதா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, காரம் இருக்காது, நாங்கள் எங்களுக்கு இப்படி தான் இந்த மாதிரி தான் நாங்கள் சாப்பிடுவோம் இதில் போட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி, நல்லா இருக்குமான்னு கேட்டேன். நீங்கள் செஞ்சு பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், கடையில் போயிட்டு இந்த மாதிரி மிளகாலாம் இருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். வீட்டில் ஒரு நாலஞ்சு பழுத்து இருந்தது. அதான் சரி இன்றைக்கி அதை செய்வோம் தோசைக்கு அப்படின்ட்டு தான் இன்றைக்கி இதை செய்கிறேன். இதை நல்லா வதக்கிட்டு, ஏன் காரம் இருக்காதுன்னா புளியும் தக்காளியும் நம்ம சேர்க்குறோம், அதனால் அந்த காரம் வந்து அந்த புளி எடுத்துரும். ரெண்டாவது அவங்க நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுனால அந்த காரத்தை எடுத்துரும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நான் அப்படி தான் பண்ண போகிறேன். தோசைக்கும் பண்ண போகிறேன், சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். இது வந்து அவங்க சொன்னாங்க ஒரு மாதம் கூட இது கெட்டு போகாதுங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. இந்த தக்காளி இந்த புளி தான் அதுக்கு தண்ணி, வேறு நம்ம எதுவுமே இதில் போட போகிறது கிடையாது. அதனால் நல்லாயிருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் இன்றைக்கி இந்த சட்னி செய்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு பச்சை மிளகா சாதாரணமாகவே நான் வந்து தேங்காய் சட்னி என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி பழுத்த மிளகாலாம் தூர போடவே மாட்டேன். அதை என்ன பண்ணுவேன்னா சட்னிக்கு வச்சு அரைக்கும்போது கலர் ரொம்ப அழகாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, காஞ்ச மிளகா அரைக்கிறோம்ல, நம்ம வத்த மிளகா மிஷின் கடையில் கொடுத்து அரைப்போம்ல, அப்போ இந்த மிளகாவை காய வச்சு போட்டு கூட சில பேர் அரைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த மிளகாவை நீங்கள் சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவங்க சொன்னதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் இனிமேல் தான் செஞ்சு ஃபஸ்ட்டு டைம் செஞ்சு பார்க்க போகிறேன். செஞ்சுட்டு நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நல்லா இருந்ததா நல்லா இல்லையான்னு. அவங்க நல்லாயிருக்கும், அவங்க சொல்கிற ரெசிபி எல்லாமே நல்லாயிருக்கும். நல்லா நல்லா இருக்குன்ற தைரியத்தை தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அடுத்தது தக்காளி புளியும் நம்ம எண்ணெயில் வதக்க போகிறோம். அதையும் வதக்கும் போது காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இப்போ அதே எண்ணெயில் நம்ம தக்காளி போட போகிறோம். இப்போ தக்காளியில் உள்ள தண்ணி தான். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுக்கோல புளி, இந்த ஒரு நெல்லிக்காய் அளவு, அதையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு இதை நல்லா மூடி வச்சுருவோம். இந்த புளி இந்த தக்காளி நல்லா குழைய வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்க, புளியும் இந்த தக்காளியும் பாருங்க எப்படி குழைய வெந்துருச்சு பார்த்தீங்களா? நல்லா எண்ணெய் ஊற்றிருக்கேன், இல்லை கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா ஆறணும், அதுவும் ஆறணும். இந்த பூண்டு நான் எதுக்கு எடுத்து வச்சிருக்கேன்னா தாளிக்கும் போது போடுறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். தட்டி போட்டு தாளிக்கணும். இப்போ இது வ வதக்கிடுச்சு. இப்போ அதை நான் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா ஆறினப்புறம் தான் நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு தோசை சுடும் போது உங்ககிட்ட காமிக்கிறேன் இதையும் அதையும். பாருங்கள், தோசை சுட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு வேளை சூப்பராக வந்திருக்கு. அரிசியை போடாமல் வெறும் சோளம். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. அதனால தான் இதை நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இதை அரைச்சிட்டோம். இந்த சட்னிக்கு பாருங்கள், நான் வதக்கி வச்சுருந்தேன் இல்லையா, மிளகா, தக்காளி, புளி, உப்பு எல்லாம் சேர்த்து வச்சு இதை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் நம்ம வந்து கடுகு போட போகிறேன்.
இந்த மாதிரி வந்து காஞ்ச கருவேப்பிலை போடுங்க, அப்போ வந்து கெட்டு போகாது. இல்லைன்னா அது பச்சை இருந்ததுன்னா கொஞ்சம் கெட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி காஞ்ச கருவேப்பிலையாக போடுங்க. அடுத்தது இதுக்கு போடுறதுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கேன். அதை அதில் போட்டு வதக்கி இதை போட்டு கிளற போகிறோம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு சட்னி. அடுத்தது பாருங்கள், தேங்காய் சட்னி ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிட்டு தாளிக்கணும். இந்த பாத்திரம் நான் ஒன்று வாங்கினேங்க. இந்த இது முந்தா நாள் தான் வாங்கினேன். இங்கே எப்படி இருக்கு பாருங்கள். இது இரும்பு. இது வந்து தாளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கினேன். நூற்றி நாற்பது ரூபான்னு வாங்கினேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். கடுகு பொடிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ வந்து பூண்டை நம்ம போட போகிறோம். எவ்வளோ கூட பூண்டு போடுறீங்களோ அவ்வளோ கூட நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இது முருகலாக வருது பார்த்தீங்களா. தோசை எடுக்க வருமோ வராதோலாம் நினைக்காதீங்க, சூப்பராக வரும். இப்போ நம்ம இது நல்லா நல்லா கொஞ்சம் வாசனை வருது, சூப்பராக இருக்குது வாசனை. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுதை இதில் போடலாம். ஆல்ரெடி நம்ம எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம், ஆனாலும் ஒன்றும் இது இல்லை. இருந்தாலும் அந்த பூண்டோடு சேரும்போது எண்ணெயோடு சேர்ந்து வரும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் சாதாரணமாக சட்டி படுறதா இருந்தால் தாளிச்சு இதிலே ஊற்றிடுவோம். இது இதில் வச்சு நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரியிற அளவுக்கு பண்ணும்போது நல்லாயிருக்கும். அது தோசையை இது பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன், வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சட்னி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது அப்புறம் வந்து தேங்காய் சட்னி. இந்த தோசைக்கு அதாவது அரிசி போடாமல் வெறும் சோளம், வெந்தயம், அப்புறம் வந்துட்டு உளுந்து, கொஞ்சம் போல் அவுள், கொஞ்சம் போல் கடலைப்பருப்பு, அவ்வளோதான். இது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தோசை எவ்வளோ மெல்லிசாக இருக்குது நீங்களே பாருங்கள். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா முருவலாக இருக்குது. இந்த கார சட்னியும் இந்த தேங்காய் சட்னியும் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக இந்த கார சட்னி தான் நல்லாயிருக்கும். ஹஸ்பண்ட் வந்து தேங்காய் சட்னி கேட்டாங்க, அதனால் அவங்களுக்காக தான் அரைச்சிருக்கேன். இல்லைனா வெறும் இந்த இதை வச்சு சாப்பிட்றலாம். இதை சாப்பிட்டு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க சொன்ன மாதிரி நான் இன்றைக்கி போட்டு தான் பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேன். காரமே இல்லைங்க, நல்லா இருக்குது. கொஞ்சம் காரம் சாப்பிட்றவங்களுக்கு ஓகே, மற்றபடி காரமே சாப்பிடாதவங்களுக்கு இது செட் ஆகுமான்னு எனக்கு தெரில. ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் நான் இன்னைக்கு செஞ்ச ரெசிபி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் அழகான ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.